Sir sir Ranipet low budget Saravanan பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம குவாலிட்டியா ஒரு ஸ்கார்பியோ ஒன்று வந்து பாருங்க. அதே பார்த்தீங்கன்னாக்கா ரெனால்டு பல்ஸு, அப்படியே நம்ம உடம்பு பல்ஸ் பார்க்குற பல்ஸ் மாதிரி அதிகமாக இருக்கும் பாருங்க. நச்சுன்னு வண்டியை ஏன் சொல்றல, 2012 மாடலு, 2 ஓனரு வண்டி, AC, power steering, power window, central lock, 2 air bag, செம டமால் டமால் நச்சுன்னு பாரு, சூப்பராக இருக்கும். தெல்ல தெளிவா வெள்ளை புறா சார். சார் மைலேஜ் பார்த்தீங்கன்னா 20 ரூபா விட்டுறாதீங்க, சீப் அண்ட் பெஸ்ட்டு தரம் பாருங்க. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 3000 ரூபா மார்க்கெட்டு. நீ எங்கன்னா சார்ஜ் கேட்டு பாருங்க, கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு பார்த்தீங்கன்னா கூட போன சென்னை போனால் ரேட்டுக்கு கஸ்டமர் 3000 சொன்னோம். நான் என்ன சொன்னேன், ஓ அவ்வளோலாம் போகாது சொல்லிட்டேன். 3000 ரூபாய் கிடையாது, 3 ரூபாய் கிடையாது, 3.25 கிடையாது, 2.75 கிடையாது, 2,65,000 கிடையாது, வெறும் 2,55,000 தரங்க. டீசல் செம்மையா இருக்க வண்டி, டீசல் வண்டி விட்டுறாதீங்க. ஏன்னா ஒரு ஐரு தான் வண்டி. அடுத்த ஒரு ஐரு, நீங்க என்ன தெரியல, ஐரு செம்ம கயிறு சார். உண்மையிலே நான் சொல்ல சொல்ல செம்மையா இருக்கு ஐரு வண்டி. அடுத்தும் பாருங்க, இவர் வந்து ஒரிஜினல் ஐரு, செம்மையா இருக்கு வண்டி. ஐருல பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பூணூல் பட்ட ஐரு, செம்மையா இருக்கு வண்டி. நச்சுன்று ஏன் சொல்லல, என்னன்னா வண்டின்னா வண்டி ஏன் சொல்லல, வண்டின்னா லட்சுமி கராட்சிமார் சார் வண்டி. வண்டி லட்சுமி கராட்சிமார் வண்டி. ஏன்னா AC, power steering, power window, central lock. இதே ஸ்கார்பியாவை போன வாரம் இல்லாத பொறுத்தவரை ஒருத்தர் கஸ்டமருக்கு நான் இட்டு போயிட்டு கிட்டத்தட்ட ஆம்பூர் கண்ணாடி இட்டு போனேன், கிருஷ்ணகிரிக்கு பக்கத்தில். இதே மாடல் 6 7 ரிஸ்ட்டு 2027 பேப்பர் கரெக்டு 3,75,000 சொல்கிறாங்க. அப்படியே கம்முன்னு அமைதியாக வந்துட்டோம், கம்முன்னு வந்துட்டோம். கஸ்டமர் 2 நாள் பொறுண்ணா இந்த வண்டி நான் எத்தரேன்னு. இதே கஸ்டமர் இந்த ஸ்கார்பியோ எடுக்கிறதுக்கு கண்டிப்பாக வருவாருன்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ பார்த்துட்டு. ஏன் சொல்றா, 2006 7 ரிஸ்ட்டு 2027 பேப்பர் கரண்ட்டு, அதே இது கோயா சீட்டு, அதே கோயம்புத்தூர் சீட்டு போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 40,000 சீட்டு போட்டிருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. சஸ்பென்ஸு நல்லா இருக்கும். ஒரே ஒரு பேனட்டு மட்டும் original body original paint, bonnet மட்டும் லைட்டாக ஷேடாக இருக்குது. அது டச்சப் பண்ணி பண்ணிங்க நல்லாயிருக்கும். கஸ்டமர் பாருங்க, என்கிட்ட 3000 ரூபா சொன்னார், அவ்வளோலாம் போகாது. 3000 ரூபாய் கிடையாது, 3.25 கிடையாது, 3 ரூபாயும் கிடையாது, 2.90 கிடையாது, 2,85,000 கிடையாது, 2,75,000 கிடையாது, வெறும் 2,65,000 நான் தர்றேங்க. யாருன்னா குத்துட்டு சார் பார்க்கலாம். 4 டயரு, சஸ்பென்ஸ் எல்லாமே 2,65,000க்கு 10 பேர் போற வண்டி. மாமா மச்சா சித்தப்பா பெரியப்பா வாய எல்லாத்தையும் கொண்டு நாத்தியம் போங்க, ஜம்முனூர் கோயிலுக்கு போங்க, ஜம்முன்னு போயிடலாம் சார். அருமையான வண்டி, விட்டுறாதீங்க. உள்ள இன்ட்லாம் காட்டுற மாதிரி சரியான வண்டி, செம்மையான வண்டி. பாருங்க வண்டி அவுட்லுக்லாம் சூப்பராக சார் வண்டி. இந்த பாருங்க டோர் சுவாத்தி காட்டுற பாருங்க, இந்த பாருங்க அப்படியே ரதம் மாதிரி சார் வண்டி பார்க்கறதுக்கு. 4 டயரு புது டயரு. 2,65,000 சொல்கிறாங்க. நீ கெட்ட வாங்க, பணத்தை கண்ணில் காட்டுங்க, எடுத்து தரேன். இந்த பாருங்க சீட்லாம் பாருங்க, அடி பாருங்க, ரூப் ஏசிலாம் சார் வண்டியில். இதில் டிவி விடுது sir. Sun TV, Vijay TV, Raj TV எல்லாம் வரும் இதில். நீங்கள் வேணால் பாருங்கள், இதில் Sun TV, Raj TV, Vijay டிவிலாம் வரும். எப்படின்னாக்கா செல்ஃபோனில் வந்து இது போட்டிங்கனாக்கா வந்துடும் கண்டிப்பாக. செல்ஃபோனில் ப்ளூடூத் கனெக்ட் பண்ணால் வந்துடும். அட்டகாசமாக வந்துருக்கும், விட்றாதீங்க sir. TN 25 number sir, Thirunal number, Chennai நம்பர்லாம் கிடையாது. வண்டி நம்பர் பாருங்கள், 6 நம்பர், நல்ல நம்பர் தான். இந்த பல்ஸு பாருங்கள், TN 23 number, அதாவது 2442. இந்த நம்பர்லாம் வந்து ஃபேன்சி நம்பர் தான், யாருமே கிடைக்காது. சரியான வண்டி, உண்மையிலே சொல்கிறேன் பாரு. வெள்ளை மனசு சார், உண்மையிலே சார் அவர் வெள்ளை மனசுமே வெள்ளை நல்லா இருக்குது. டாப் மாடல் வந்து 2,65,000 கேறாங்க, கேட்டவாங்க, பேசி என்ன பண்ணி தரேன். சரியான வண்டி. உள்ள இது என்ட்ரி காட்டுறேன் பாருங்க. இது வண்டி ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்க, ரெண்டு வண்டியும். இது AC, power steering, power window, central lock, back wiper, ரெண்டு ஏர் பேக் இருக்குது. செம்ம செம்ம டமால் டமால் அடிக்கும். செம்மையான வண்டி சார், வெறித்தனமாக இருக்கு சார் வண்டி இது. இந்த வண்டி ஸ்டார்ட் பண்ணி காட்டுங்க, சுற்றி சுற்றி காட்டு. சூப்பராக சார் வண்டி. வண்டி விட்டுறாதீங்க. இந்த ஸ்டிக்கில் புகை அடிக்குது. இனிமேல் புகை அடிக்கிறது, ஆயில் அடிக்கிறது இந்த வார்த்தையே இருக்கக்கூடாது சார். அந்த வார்த்தையே சொல்லக்கூடாது. அந்த புகை அடிக்கிற, வாயில் அடிக்கிற, ஆயில் அடிக்கிற இந்த வார்த்தை சொன்னால் வாயை மூட வேண்டியதானே. நம்ம செம்ம வண்டி, நல்லா இருக்கும் வண்டி. இப்போ தெளிவான வண்டி. இப்போ கம்மி கம்மியாக கொடுப்பாரு, பெரிய பெரிய வண்டிலாம் கம்மி கம்மியாக தர போகிறேன் பாருங்க. பாருங்க, 2,65,000 இந்த வண்டி. இதுவும் 265 தான். ரெண்டு வண்டியும் ஒரே ரேட் தான். இது 12 மாடலு, அது 7. பாரு, ஸ்டிக்கு ஆயில் புகலாம் அருமையாக இருக்கும் வண்டி. சீல்டு இன்ஜின் சார். எப்படியே மைலேஜ் 20 வருமா? சாடை 20 சார். 20 கிலோமீட்டர், 22, 22 கிலோமீட்டர் வரும். லிட்டருக்கு 22 கிலோமீட்டர். செம்மையாக சாலிடாக வரும். நல்ல வண்டி, நல்ல பெர்ஃபார்மன்ஸு, சீட் கவர் எல்லாம் நல்லா இருக்கு பாருங்க. வண்டி நல்ல அருமையான வண்டி, விட்டுறாதீங்க. 2007 6 7 ரிஜிஸ்டர், 2027 பேப்பர் கரண்ட்டு, ரெண்டே ரெண்டு ஓனர் தான். நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 2,65,000 சொல்லிக்கிறேன். விட்டுறாதீங்க, மிஸ் பண்ணாதீங்க. நல்ல வண்டி, வேற யாருமே தர ரேட்டு கொடுத்துறேன். இந்த வண்டி பாருங்க, 2012 மாடல், 2 ஓனரு, வெறும் 2,75,000 கேட்குறாங்க. 2.65 சுகுரா பேச்சு கம்மி கம்மியாக கொடுத்துட்றேன், எடுத்துன்னு போங்க. இப்போ சொல்கிறேன், எப்போ சொல்கிறேன், பெத்த தாய் தவறு விட்டுறாதீங்க. இன்றைக்கி பாருங்கள், ஒரு வண்டி ஒன்று கொடுத்தேன், நம்ம டஸ்ட் ஒன்று கொடுத்தேன். அதாவது அவங்க எடுத்துன்னு போக சொல்லி அந்த முகத்தில் அவ்வளோ சிரிப்பு தெரியுமா அவங்களுக்கு, அவ்வளோ சந்தோஷமாயிடுச்சு அவங்களுக்கு. நம்ம இதுலேருந்து சிங்கப்பூர்லேருந்து ஃபோன்லேயே வந்து போட்டார். அவர் பேர் ராஜன் சொல்லிட்டு செம தங்கமான குணம் பாய் சார். எடுத்துன்னு போனார், நல்லா இருக்கணும். அந்த குழந்தை சார் அவ்வளோ ஆசை தெரியுமா, அவங்க பையன் அவ்வளோ ஒரு சந்தோஷமான முகத்தில் தெரிவு. ஆனால் அவர் சொல்கிறாரு, அவர் சொன்ன ஒரு வார்த்தை தான் என்ன தெரியுமா சொன்னாங்கல்ல, நம்ம குழந்தைங்களை வளர்க்குற வளர்ப்பு பார்த்தீங்கன்னாக்கா கஷ்டத்தை சொல்லி வளர்க்கணும். என்ன நான் ஆப்போசிட்டாக சொல்கிறீங்க அப்படின்னாக்கா, ஆமாம்பா நம்ம கஷ்டத்தை ஒன்று ஒன்று சொல்லி சொல்லி வளர்க்கணும். நம்ம கஷ்டத்தை இப்படி இருந்தால் அப்படி இருந்து கஷ்டத்தை சொல்லி வளர்த்தா குழந்தை நல்லா வளரும். நம்ம நினச்சதெல்லாம் கேட்டதெல்லாம் பொருள் வாங்கி கொடுத்துடாதீங்க தயவுசெய்து. கஷ்டத்தை சொல்லி வளர்த்து கொடுங்க. பின்னால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவனுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த கஷ்டத்தை தாங்கக்கூடிய சக்தி அந்த பையன் இருக்கணும், பொண்ணுக்கோ பையனுக்கோ. அதனால் கஷ்டப்பட்டு சொல்கிறேன் பாருங்க, கஷ்டத்தை சொல்லி வளர்க்கணுங்க, நல்லா இருப்போம். மேன் மேலே வளரும் அந்த குழந்தை நல்லா வளரும், இன்னும் டாப் லெவலாக போவோம், நல்லா இருப்போம். பெத்த தாய் தப்புன்னு விட்டுறாதீங்க. இப்போது சொல்கிறேன், எப்போ சொல்கிறேன், நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை முடிஞ்சால் 2 கிலோ கோழிக்கறி வாங்குங்க, 2 கிலோ மீன் வாங்குங்க, நல்லா எண்ணெயில் பொரிச்சு போட்டு கும்பலாக உட்காந்து சாப்பிட்டு பாருங்க. சாயங்காலமாக முடிஞ்சிச்சுன்னா ஒரு 6 மணிக்கு சினிமா போயிட்டு வாங்க, ஜாலியாக இருந்துட்டு வாங்க, தப்பே கிடையாது. எப்படியா தப்பே கிடையாது. ஒரு வாரம் திங்கக்கிழமை சனிக்கிழமை கஷ்டப்பட்டியா, வாரத்தில் ஒரு நாள் கட்டின பொண்டாட்டி கட்டின மனைவி குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு நாள் ஒதுக்குங்க, தப்பே கிடையாது. போயிட்டு வா, ஜாலியாக இருந்துட்டு வாங்க. ஒரு சினிமாக்கு ஷாப்பிங்ஸ் எங்கன்னா போயிட்டு வாங்க. ரெண்டாவது பார்த்தினாக்கா அவங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒன்றுமே வாங்கி கொடுங்க, நல்லா ஜாலியாக இருக்கட்டும் சார். நீ கூட பாருங்க, நீ நாளைக்கு ஒரு நாள் லீவு போட்டு திங்கக்கிழமை தான் வருவேன். நாளைக்கு நான் லீவு, எப்படியா நான் லீவு, ஏன்னா ஜாலியாக எங்கன்னா போயிட்டு வர ஒரு ஆசை, போயிட்டு வரலாம் சொல்லிட்டு போதும் சார், போ சார். என்னதான் சம்பாதிச்சு என்னதான் சம்பாதிச்சு சம்பாதிச்சு, ஆனால் உங்களுக்கோசம் ஹாஃப் டேக்கிறேன். எப்படியா உங்களுக்கோசம் ஹாஃப் டே, எப்படியா ஹாஃப் டே, அரை நாள், கண்டிப்பாக அரை நாள் இருப்பேன். வந்து என்ன ஒன்றுமே எடுத்துன்னு போங்க, நல்லா இருப்போம் சார். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க. நீங்க வர்றீங்க, நான் தரேங்க. டீசல், இந்த வண்டியே டீசல், ரெண்டு வண்டியே டீசல், நல்லா இருக்கும், விட்டுறாதீங்க. புதுசா வீடியோ பார்க்குறோம், இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் இந்த வீடியோ லைவா வரும். தயவுசெய்து விட்டுட்டுனாக்கா போச்சு. கிட்ட கிட்ட நெருங்கிச்சு, 1.30 கிட்ட வந்துடுச்சு, 2 லட்சம் கிட்ட வர்ற போது புது வண்டி நான் தர போறேன். நீங்க எல்லாரும் குலுக்கல் எடுக்க போறீங்க. நீங்க வர்றீங்க, நான் தரேங்க. டீசல். நன்றி, வணக்கம் சார். வண்டி அப்படியே பானம் கலப்பு வண்டி. அடுத்த வண்டி போகுது பாருங்க, சரியான வண்டி.
துர்கா பவன் ஹோட்டல். இங்கே வந்துட்டினாவே அப்படியே நேராக வந்தீங்கனாக்கா லெஃப்ட் சைடு ரோடு வரும். இந்த ரோடே வாங்க. அப்படியே அப்படி ரோடே வந்தீங்கனாக்கா கல்யாண் ஸ்வீட்ஸு. இதை பைபாஸ் வந்து ஏழுமலை ஸ்வீட்ஸ் வந்து கரெக்டாக வந்துட்டினாக்கா இதுதான் பைபாஸ். பைபாஸ் பார்த்தினாக்கா இப்போ நீங்கள் சென்னையிலேருந்து வரீங்கனாக்கா நடந்தே அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல வந்து பாரா விஜிஆர் மஹால்னு சொல்லிட்டு இது கல்யாண மண்டபம் சார். இது விஜிஆர்னு சொல்லிட்டு பாருங்க. அப்படியே நடந்தே வரல. எல்லாம் மெயினாக வந்து இது வசந்தன் கோன்னு சொல்லிட்டு சொல்கிறேன் பாருங்க நான் வீடியோவில். இதான் வசந்தன் கோ பாருங்க. வசந்தன் கிட்ட காட்டு. இது பாருங்க, சித்ரா காபி பார் டீ கடை. இது பார்த்தீங்கன்னா ஆர்விஎஸ் அலைன்மெண்ட் பக்கத்துலேயே திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் நம்மளுது கார் கன்சல்டி பாருங்க. இடம் பாருங்க, அவ்வளோதான் நம்ம இடமே தான் திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் இடம் பாருங்க. ஈஸியாக வந்து சீரும் சார். இது எப்போனாக்கா நான் இப்போ பாருங்க, இது பார்த்தீங்கன்னா அது காட்டு. இப்போ பாருங்க, நான் அங்கேருந்து லொக்கேஷன் போட்டு வந்தேன் பாருங்க. இப்போ நான் சொல்ல பாருங்க, சூப்பராக பாருங்க. இதுதான் சார் லொக்கேஷனு. ஒன் பாருங்க, இதுதான் நம்மளுடைய லொக்கேஷன் இடம். ஒவ்வொரு வீடியோலையும் நான் போடுறேன், அப்படியே லிங்க் பண்ணி போட்டு விட்றேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், நேரடியாக இடம் பார்த்து கண்டுபிடிச்சி வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு, ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்கு இருக்கிற இடம் வந்துன்னா ஆற்காடு இடம் தான் இருக்குது ஆற்காடு. வாங்க, இப்போ நீங்கள் ஷாப் வீடியோ போகிறோம் பாருங்கள். நன்றி, வணக்கம் சார்.